ஓம் செல்வ கணபதி பகவான் அருளால் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். கன்னி ராசியில் 3 நட்சத்திரங்கள், உத்தரம், அஸ்தம், சித்திரை. இன்று இந்த பதிவில் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் அந்த நேயர்களுக்கு அந்த நட்சத்திரத்தை பற்றி சில என் மனதில் உள்ள எண்ணங்கள், நான் ஏறக்குறைய பல வருடங்களாக கன்னிராசி பொதுவாக எல்லா ராசியும் நான் பார்ப்பதுண்டு. அதுலேயும் இந்த அஸ்த நட்சத்திரம் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி உள்ளது, ஏன் பாதிக்கப்படுகிறார்கள், அதை பற்றி நிறைய ஆய்வு செய்து அதை தனியாக அனலைஸ் பண்ணி அதை வச்சிருப்பேன். இப்போது அஸ்த நட்சத்திரத்தை பற்றி சில விஷயங்கள், எனக்கு தெரிந்த விஷயங்கள். தற்போது கிரக நிலைகளை பற்றி சொல்லிவிடுகிறேன். குரோதி வருடம் திரையோதசி திதி கிருத்திகை இன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவரை வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள் விலகும். அமிர்த யோகம் உங்கள் ராசிக்கு, கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டமம். பெரும்பாலும் 15 நாள் அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் 15 நாள், அதாவது தேய்பிறை வளர்பிறை என்று சொல்வார்களே, அதில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வளர்பிறை பெரும்பாலும் பாதிப்பை கொடுக்கும் சில பேர்களுக்கு. அதில் உங்கள் தனிப்பட்ட சுய ஜாதகத்தின் லக்னத்தின் அடிப்படையில் கிரகங்கள் எப்படி உள்ளதோ அதன் அடிப்படையிலும் சிலருக்கு இருக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இன்றைய சூழல், அதாவது கன்னி ராசியில் கேது, புதன் பகவான் விருச்சிகத்தில் புதனும் சூரியனும் குரு பார்வை பெறுகிறார்கள். சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், 6ஆம் இடத்தில் சனி, 6இல் சனி யோகங்களை கொடுக்கும் என்பார்கள். நாங்கள் எந்த யோகமும் பெறலை, அஸ்த நட்சத்திரம் என்ன சாபம் பெற்ற நட்சத்திரமா அப்படின்லாம் கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. 7இல் ராகு, தனவரவு பல பேர்களுக்கு நன்மையை தரும். கன்னிராசி உத்திர நட்சத்திரம் சித்திர நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் நல்ல திசை நடந்தால் யோகத்தை கொடுக்கும். அடுத்து 8இல் சந்திரன், சந்திரன் மறைந்து உள்ளார், தாய் கிரகம் மறைந்து உள்ளது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் நான் கண்டவரை 100க்கு 60% தாயாரால் பிரச்சனை. ஆனால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் மீதும் தந்தை மீதும் மற்ற உறவுகள் மீதும் அதிக அதிக பாசம் கொண்டவர்கள், கணவன் மீது அதிகம் பாசம் கொண்டவர்கள் அஸ்த நட்சத்திரம் கன்னியாராசி மனைவிகளாக இருந்தால், அதே போல மனைவிகளும் கணவன் மீது பாசமாக இருப்பார்கள், கணவன்களும் மனைவி மீது உயிராக இருப்பார்கள். இதில் எங்கேயோ சிக்கல், ஏதோ பிரச்சனை வருது, நாங்கள் அப்படி இல்லைன்னு நீங்கள் சொன்னால் அது உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை வைத்து தான் அப்படி இருக்கும், பெரும்பாலும் அப்படி இருக்கும். இப்போ 8ஆம் இடத்துல மன்னிக்கவும், 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இதில் இது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் எதாவது கொடுப்பாங்க ஏழைகளுக்கு. அதில் இந்த டைம் டு இந்த டைம் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஒரு இலவசமாக கொடுக்குறத அந்த சலுகைகளை கொடுப்பாங்க. அது வாங்க மறுத்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு 6 மாதம் பொறுத்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது போல தான் ஏற்கனவே பாதித்தவர்களுக்கு இப்பொழுது நன்றாக இருக்கும், அல்லது ஏற்கனவே நல்லா இருக்கவங்களுக்கு சில ஏற்றத்தாழ்வுகள் அவரவர் சுய ஜாதகப்படி தசாநாதன் படி உங்களுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றுள்ளார். இது தற்போது உள்ள கிரகநிலைகள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் யார்? இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பெருமாள் அபயஸ்தம், பெருமாளோட கை வெங்கடேச பெருமாள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வெங்கடேச பெருமாள் தரிசனம் யோகத்தை கொடுக்கும். அந்த சின்னமே அதுதான் அஸ்தம். வானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரமே இது போன்ற ஒரு நிலையில தான், உள்ளங்கை போல தான் இருக்கும் அஸ்த நட்சத்திரக்கம். திங்களூர் சென்று ஒரு முறை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டு வருவது நிறைய நன்மைகள் உண்டாகும். அதாவது ராசி புதனுக்குரிய ராசி, நட்சத்திரம் சந்திரன், இரு சக்திகளை பெற்றவர்கள். சந்திரனோட சக்தியும் அவர்களுக்கு இருக்கும், புதனோட ஆதிக்கமும் அவர்களுக்கு இருக்கும். இது அஸ்த நட்சத்திரக்காரர்கள் திங்களூர் செல்வது. அடுத்து சிறு தெய்வங்கள், குல தெய்வங்கள் என்று சொல்லுவாங்க இல்லையா, சுடலைச்சாமி, கருப்பண்ணசாமி, முனீஸ்வர பகவான், திருவேற்காடு கருமாரியம்மன், எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் விலக லட்சுமி நரசிம்மர், முருகப்பெருமான், அம்பிகை தேவ, அதாவது அஸ்த நட்சத்திரத்துக்கு இது நான் முதல்ல இந்த நட்சத்திரத்தை பற்றி ஏன் பேசுகிறேன்னா, உலகிலேயே உயர்ந்தவர் தாய். அந்த தாய்க்கு வந்து சந்திரன் தான் அதிபதி. அதனால் வாரம் வாரம் ஒரு நட்சத்திரத்தை பற்றி எனக்கு தெரிந்ததை நான் பதிவு செய்கிறேன். இந்த வாரம் அஸ்த நட்சத்திரத்தை பற்றி அந்த அன்னை பராசக்தி அன்னையை வழிபடுவதன் மூலமாக அவர்களுக்கு எதிரிகள் விலகுவார்கள், அதீத சக்தி பெறுவார்கள், தனித்திறமைகள் அவர்களுக்குள் அடங்கி உள்ள தனித்திறமைகள் வெளிப்படும் அஸ்த நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு தியாகி போல இவங்க வாழ்க்கை அமையும். ஏறக்குறைய வாழ்க்கையில் இவங்க வந்து ஒரு முழு நிம்மதியான சந்தோஷத்தை இவர்கள் பெற்றதே ரொம்ப ரேர். ரொம்ப அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட சிலராக இருக்கலாம். சந்திர திசையில் பிறப்பவர்கள் இவர்கள். சந்திர திசையில் பிறப்பவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுவது இவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோயிலும் சரி, முருகப்பெருமான் கோயில், விநாயகர் கோயில் அல்லது அம்பிகை தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய திருஸ்தலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த ஒரு புறம் சூரியன், ஒரு புறம் சந்திரன் வச்சுருப்பாங்க. இது யாருமே கவனிக்கிறது கிடையாது. எல்லா கோயிலையும் இருக்கும், மேக்ஸிமம் இருக்கும், ஒரு கோயிலில் இருக்காது. அதில் சந்திர பகவான், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சந்திர பகவான் இருப்பார். அந்த சந்திர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்வது, வாழ்நாளில் ஒரே ஒரு முறை அபிஷேகம் செய்வது, வாரம் வாரம் உங்களால் முடிஞ்ச ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை காமிச்சு வேண்டிக் கொண்டால் நிறைய எண்ணங்கள், நீங்கள் என்னென்ன வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் ஆக வேணும்னு சொல்லி உங்கள் எண்ணங்கள் இருக்கோ அந்த எண்ணங்கள் நிறைவேறும். கற்பனை, கவிதை, கலை, அதாவது அதிகம் சிரிக்க தெரிந்தவர்கள் கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அதிகம் சிரிக்க தெரிந்தவர்கள். ஆனால் சுற்றி இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய துன்பத்தால், கிரகங்கள் கொடுக்கும் துன்பத்தால் அவர்கள் சிரிப்பை சில சமயத்தில் மறந்து விடுவார்கள். தெரிந்தே ஏமாறுவாங்க அஸ்த நட்சத்திரக்காரர்கள், தெரிந்தே ஏமாறுவார்கள். வீட்டுக்கு வரவங்களை வந்து உபசரணை பண்ணுறதுல, அன்போடு பழகிறதுல, அவங்களுக்கு உணவு கொடுத்து மகிழ்வதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. நன்றி மறக்க மாட்டார்கள். ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தா கூட ஒரு வீட்டில் அந்த வீட்டுக்கு விசுவாசமாக இருப்பார்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவர்களுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களான நன்மை பெரும்பாலும். அதில் செவ்வாய் கிரகத்தை சுய ஜாதகத்தில் பார்க்கணும். இந்த செவ்வாய் கிரகம் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் கூட பிறந்தவங்களால் இவங்களுக்கு நன்மை ஏற்படும். நான் கண்டவரை ஒரு 30% பேர் தான் கூட பிறந்தவர்களால் இவர்களுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை.
நன்மை நடந்திருக்கு. ஆனால் 70% பேர்கள் கூட பிறந்தவர்களாக இவங்களை வந்து ஏசிண்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் இவங்களை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்க பேசுனா குறை, இவங்க ஏதாவது இவங்க எதுவுமே செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, செய்யலனாலும் குறை சொல்லுவாங்க. அது அந்த அஸ்த நட்சத்திரத்தோட அது சாபமோ என்னமோ தெரியலன்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதான். அதுக்கப்புறமா சுற்றி இருக்கவங்க, இவங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் இவங்களுடைய காசை சாப்பிட்டு இவங்களையே ஏமாற்றிட்டு இவங்க மேலேயே பழி போடுவாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்களுக்கு இவங்க பொய் பேசுவாங்க, பொய் பேசுவாங்க. எல்லாரும் பொய் பேசுவாங்க வச்சுங்களேன், எல்லா ராசியிலும் எல்லாரும். ஆனால் கரெக்டாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க. கெட்ட பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா 30% பேர்களுக்கு தான் இருக்கும். மிச்சம் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா 70% பேர்களுக்கு ஒழுக்கம், நேர்மை, எந்த ஒரு கெட்ட பழக்கம், ஒரு சிகரெட்டு, தண்ணி எதுவுமே இல்லாதவர்கள் இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஒரு தப்பு செய்ய தெரியாதவர்கள், தப்பு செய்வார்கள், தெரிஞ்சு செஞ்சுட்டா மாட்டிப்பாங்க, அவங்களே காமிச்சு கொடுத்துருவாங்க. வேற யாரும் அவங்கள கண்டுபிடிக்க வேணாம், அவங்களே காமிச்சு கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே சைனஸ் இருக்கும், சளி தொல்லைகள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பானவர்கள். ஒரு வேலையை கரெக்டாக செய்வாங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை பஞ்சாயத்துனா ஓடி வந்து கிட்டே இருந்து அவங்களுக்கு அது செயல்படும் பொழுது அது அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனால் இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பெரிய இடியாப்ப சிக்கல் மாதிரி மாட்டிக்கொண்டு அதுலேருந்து அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிப்பாங்க. அதாவது மிகப்பெரிய அறிவாளிகள், அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். ஒரு ராஜாவாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஆலோசகர் இருப்பார் இல்லையா, அந்த இடத்துல அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலிகள், அறிவாளிகள். கணவன் மீது, குழந்தைகள் மீது அதீத பாசம் கொண்டவர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர் பெண்கள். ரொம்ப அன்பா, அங்கே தான் அவங்களுக்கு ஏமாற்றம் கிடைச்சிரும் சில இடங்களில். அதே போல் வந்து கணவனாக இருந்தாலும் தன் மனைவி, தன் குழந்தைகளுக்கு தன்னால் என்ன செய்ய முடியுமோ தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய பர்சனல் தேவைகளை எல்லாத்தையும் அடக்கி கொண்டு தன்னை, தன் குடும்பம், தன் கணவன் மனைவி, தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு செய்யக்கூடியவர்கள். சுற்றி இருப்பவர்களுக்கும் கூட பிறந்தவர்களுக்கும் பெற்ற தாய் தந்தையருக்கும் அவர்கள் கடமை சரியாக செய்வார்கள். பெரும்பாலும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி இருக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சந்திர திசையில் பிறப்பார்கள். அடுத்து செவ்வாய் திசையில் கடப்பார்கள். ராகு திசை வரும். ராகு திசையில் செல்வம் சிறப்பாக வரும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ராகு திசை உள்ளவர்கள் வீட்டில், அந்த வீட்டில் இவர்கள் சம்பாதிக்கவில்லை என்றாலும் இவர்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவர்கள் யாரோ தலைவியோ இவர்கள் மூலமாக அவர்களுக்கு நிறைய வருமானங்கள் ஏற்படும். ராகு திசை யோகங்களை கொடுக்கும். ஆனால் ஏறக்குறைய அவங்க வந்து ஒரு 33 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு தசை ஒன்று வருங்க அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. அதில் மாட்டிண்டு இந்த குரு தசை குரு புத்தி அது வந்து உங்களுக்கு ராகு தசையிலும் பாதிப்பு உண்டாகும், செவ்வாய் தசையிலும் பாதிப்பு உண்டாகும். குரு தசை குரு புத்தி எந்த தசை வந்தாலும் உங்களுக்கு ரொம்ப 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 அதிகமாக கஷ்டங்களை, அதாவது நெருப்பு போல், நெருப்பு மேல் நிற்பது போல் அவர்கள் இருப்பார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பாசம் கொடுப்பவர்கள், பாசத்தை எதிர்பார்த்து ஏமாறுபவர்கள். சில விஷயங்களில் தெரிந்தே ஏமாறுவாங்க, அது விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் அதிகம் கொண்டவர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். எனக்கு தெரிந்து வரக்குறைய ஒரு 20 25 ஆண்டுகளாக பல பேர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் மேலே வரவே முடியல. போராட்டமாக எப்படி எப்படியோ முயற்சி செய்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கவே இல்லை. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு 30% தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்ட்டு. இதுக்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கணவன் ஜாதகம் இவர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். மனைவி ஜாதகம் ஒரு கணவருக்கு ஜாதகமாக இருந்தால் அது இவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் நிறைய பிரிவுகளை, கணவன் மனைவி பிரிவுகளையும், கணவன் மனைவிக்குள் ஒரு அன்பு ஆசை எதுவுமே இல்லாமல் ஒரு விரக்தியில் இருப்பாங்க. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காதல் செய்கிறதுல பார்த்தீங்கன்னா வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளோ டீப் லவ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த முரளி உதயம் படத்தில் நடிப்பார் பார்த்தீங்களா, அது போல் அந்த காதலில் கூட ஒரு நேர்த்தி, ஒரு நெருக்கமான காதல், உண்மையான காதலாக இருக்கும். பெரும்பாலும் ஜாதகம் சரியில்லை என்றால் அது அதற்கு நேர்மாறாகவும் இருக்கும். தனக்கென்று எந்த ஆசையும் இல்லாதவர்கள். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய இப்போ குரு பார்த்து கொண்டிருக்கிறார், அதனால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். இருந்தாலும் அது என்ன சொல்லுவாங்க இல்லையா, அந்த குணா படத்தை சொல்லுவார், என்ன மாயமோ தெரில, என்ன இது இல்லை, எனக்கு எந்த அடிபட்டாலும் தானாக ஆறிடுது, அந்த அபிராமி அபிராமி இல்லையா, அது போல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அடியும் இவங்க மேலே தான் விழும். ஒட்டுமொத்த அடியும் இவங்க மேலே தான் வரும், ஒட்டுமொத்த சுமையும் இவங்க மேலே தான் வரும். யாராவது கை கொடுப்பாங்களா, யாராவது கை கொடுப்பாங்களா, இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு சிலர் இவங்கெல்லாம் நமக்கு வந்து வேண்டப்பட்டவங்க, ரத்த சம்பந்தங்கள், உறவுகள், இவங்க மூலமாக நமக்கு வந்து ஒரு இவங்க வந்து கடன் வாங்க மாட்டாங்க. ஆனால் கடன் வாங்கக்கூடிய சூழலை கிரகங்கள் உருவாக்கிவிடும். யாராவது கை கொடுப்பாங்களா பார்த்தா அவங்க தான் அப்படியே முன்னாடி பள்ளம் தோண்டிட்டு குழியை தோண்டிட்டு கை கொடுப்பது போல் கை கொடுத்து தூக்கி உள்ளே விட்டுருவாங்க. இது நான் கண்ட அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னி ராசிக்கு இது போன்ற நிலைகள்.
இவர்களுக்கு பயம் உணர்வு இருக்கும். சில சப்தமான விஷயங்களை பார்த்தால் பயம், வாழ்க்கை எதிர்காலத்தை பார்த்தால் பயம், அச்ச உணர்வு இவர்களுக்கு இயற்கையாக இருக்கும். கோபமும் வரும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. ஆனால் கோபம் வரும், உடனே வந்து அவங்க வந்து ஒரு 10 நிமிஷம் இவங்களுடைய கோபம் அப்படியே முகத்தில் காமிச்சிருவாங்க. அந்த முகத்தை பார்த்தாலேயே வந்து அடுத்தவங்களுக்கு இவன் ஒரு கோபத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இருந்தாலும் அதை உடனே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள 10 நிமிஷத்துக்குள்ளே சரி செய்து கொண்டு இயல்பு நிலைப்புக்கு திரும்பி விடுவார்கள். இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார்கள். தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் முகத்தில் விழிக்க மாட்டார்கள். அவங்க பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வந்து கூசம், விரும்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு. இது பொதுவாக எல்லா ராசியிலும் இருக்கும். இருந்தாலும் இவர்களுக்கு அது சென்சிட்டிவ் பர்சன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க கெட்ட பெயர் வாங்குவதில் இவங்களுக்கு நிகர் இவங்கள தான் இருக்கும். நல்லதெல்லாம் செய்வாங்க, எல்லாம் செஞ்சுட்டு மேலே பார்த்து துப்புனா என்ன ஆகும், அது மாதிரி அவங்க வந்து அந்த அந்த அவங்க செஞ்ச நல்லதெல்லாம் கெட்டதாக மாறி அது என்ன செய்யுமோ தெரில, கெட்டதாக மாறி இவங்க மனசை பாதிக்கும்படி சுற்றி இருக்கவங்க தான் செய்வாங்க. ரொம்ப இவங்க மூலமாக ஆதாயம் பெற்றவர்கள் தான் அந்த மாதிரி செய்வாங்க. எதிரிகள் உங்களுக்கு யாராக இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். நிச்சயம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அதாவது முனீஸ்வரர், சென்னையில் இருப்பவர்கள் பாடிகார்ட் முனீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் தட்டினா கூட வந்துடும். அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு, சென்ட்ரல் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜு ஏறி இறங்கினோடனே பிரிட்ஜு இறக்கத்துலேயே அந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயிலில் வந்து அதாவது சென்னையில் இருப்பவர்களுக்கு அந்த கோயிலில் வாரத்துக்கு ஒரு முறை வந்து போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்நாளில் நல்ல மாற்றங்கள் வரும், கெட்டது விலகும், நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், தன வரவுகள் உண்டாகும். இங்கே சென்னை இல்லாதவர்கள் நீங்கள் இருக்கும் இடத்தில் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அந்த ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் கும்பிடலாம். நல்ல நல்ல மாற்றம் உண்டாகும். நிலம் வீடு சிக்கல் இது இவர்களுக்கு இயற்கையாகவே பெரும்பாலும் 80% பேர்களுக்கு நிலம் வீடு சிக்கல், சொந்த வீடு இருந்தாலும் அதில் ஒரு சிக்கல் இருக்கும். அநியாயத்துக்கு ஏமாறுபவர்கள் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசினியர்கள். அடுத்தவங்க செய்கிற தப்பை வந்து மறைக்க தெரிஞ்சவங்க, மன்னிக்கவும் தெரிஞ்சவங்க. ஆனால் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா சொந்தக்காரர்களே நான் பார்த்து ஒரு 6-7 பேர் என்கிட்ட அவங்க, ஏன்னா நான் சில விஷயங்கள்லாம் நோட்ஸ் பண்ணி டைரியில் எழுதி வச்சுப்பேன்.
பார்ட்னராக சேர்ந்து வியாபாரம் செய்தவர்கள் கூட இருக்கவங்களே அந்த பணத்தை வந்து இவர்களுக்கு தெரியாமல் கையாடல் செய்துவிட்டு பழியை அவர்கள் மீது போட்டு விடுவார்கள். இது எல்லோருக்கும் அல்ல. அவர்கள் எந்த ஒரு ஒருத்தர் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க மேல் அதிகாரிகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்கள் அல்லது நண்பர்களாக இருந்தால் நண்பர்கள், அப்படி இல்லை உறவுகளாக இருந்தால் உறவுகள், அப்படி வரும். மற்றவர்களுக்கு ஒரு சிக்கலை இவர்கள் சிறப்பாக அந்த சிக்கலை அவுத்து அவங்க சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறதுல இவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு மட்டும் அந்த சந்தோஷம் என்ற வார்த்தை இவர்களுக்கு சொந்தமாக இருக்காது. அது வரும், காணல் நீர் போல் அது மறைந்துவிடும். அதாவது எந்த சூழ்நிலையிலும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பர்சனாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது இருக்கிற ட்ரெஸ்ஸு எதுவாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக அயன் பண்ணி கரெக்டாக இவங்க வெளி தோற்றத்துக்கு பெரிய ஒரு நல்ல செல்வந்தராக, பணம் இல்லை என்றாலும் அவர்கள் தோற்றம் பர்சனல் மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, பர்சனாலிட்டி மெயின்டெனன்ஸ், அது மாதிரி நல்ல ஒரு கம்பீரமும் அழகாகவும் இருப்பார்கள். ரொம்ப அறிவாளியான இளிச்சவாயர்கள் யார் என்றால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தான். கவலை வேண்டாம், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குரு தசை நடந்து கொண்டிருந்தால் ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான் தரிசனம் செய்வது நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னியாராசினியர்கள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, வெத்தலை மாலை, வெண்ணெய் காப்பு போன்றவற்றை செய்வது நல்லது. சின்ன சின்ன ஸ்லோகங்கள் இவங்க வந்து சொல்கிறது நல்லது. ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் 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 என்று அந்த ஸ்லோகம் சொல்லும்போது ஆரோக்கியம் தீரும். குழந்தைகளாக இருந்தால் இந்த சமயம் உடல் ஆரோக்கியத்தின் மீது, குழந்தைகள் ஆரோக்கியத்தின் மீது பெற்றோர்கள் கவனமாக இருங்கள். சின்ன உடம்பு சரியில்லைனாலும் போய் கவனிச்சிருங்க, அது சரியாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு பகவானுக்கு, ஏன்னா ஆசிரியர் கிரகம் குரு பகவான், அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தால் படிப்பு சிறப்பாக இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. அடுத்த 2025 வருடம் நல்லதாகவே உங்களுக்கு அமையும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வந்து ஒரு அதாவது போட்டி வாழ்க்கையில் போட்டி போடுறதுல ரொம்ப ஒரு நீண்ட சக்தி பெற்றவர்கள் நீங்கள். பலசாலி, மனதால் பலசாலி, மனதால் அழகானவர்கள், உடலாலும் அழகானவர்கள், உள்ளத்தாலும் அழகானவர்கள், உங்கள் செயலாலும் நீங்கள் அழகானவர்கள்.
ரொம்ப ஒரு பார்த்தீங்கன்னா கடினமான விஷயமாக இருந்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். என்னவோ எனக்கும் அது தெரியல. கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர்கள் புலம்புவதை கடந்த ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி ஒரு என்னுடைய என் கூட படித்தவங்க அவங்க வந்து என்னுடைய அப்பா சொத்து வந்து எங்களுக்கு வரலை, அதை வந்து கூட பிறந்த ஒருத்தரே எடுத்துக்கிட்டாங்க, அது இப்போ கோர்ட்டு கேஸு அது மாதிரி போகிற மாதிரி இருக்குது. இது ஒருவர் அல்ல, நிறைய பேர்களை நான் வந்து சந்தித்துள்ளேன். நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பெரிய பெரிய, அதாவது கவுன்சிலர், நீங்கள் வந்து ஒரு நீதிமன்றத்தில் கூட வந்து நீதி சொல்லக்கூடிய இடத்தில் கூட நீங்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நீதி தவற மாட்டீர்கள். இப்போ நல்ல நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்து உங்களுக்கு சனி மகாதசை நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி, அல்லது ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வர வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாக வேண்டும். வயதானவர்கள் எல்லா நேரத்திலும் உழைங்க. 60 வயசாச்சுன்னு சொல்லி வீட்டில் இருக்காதீங்க. 55 வயசாயிடுச்சு, 50 வயசாயிடுச்சு, 40 வயசுலேருந்தே ஓட ஆரம்பிச்சிருங்க. அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ஆயுள், அதாவது இறக்கும் வரை உங்கள் தேவைகளை நீங்களே சென்று தேவையை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய சக்தியை உங்களுக்கு இறைவன் கொடுக்க வேண்டும் என்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று இரவு படுக்கும் பொழுதும் காலை விழிக்கும் பொழுதும் சொல்லுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடன், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் அதுவும் ஒரு மிகப்பெரிய கடனை வாங்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் கடன் இவர்களை விரும்பும். கூட இருப்பவங்க ஏதோ ஒரு சூழ்ச்சியால் அது கடன் வந்துவிடும். அந்த கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காம இருக்கிறதுக்கு வழக்கத்தீஸ்வரர் கோயில் அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த சிவபெருமானை வழிபடுங்கள். அங்கு செல்லவில்லை என்றாலும் இங்கிருந்தே நீங்கள் வந்து அந்த பேரை சொல்லி, கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், அதுபோல் சொல்லி வழிபடுங்க. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் திருமணமாகாதலுக்கு திருமண பாக்கியம் உண்டாக குரு பகவானை வழிபடுங்கள். வேலைவாய்ப்பு கிடைக்க, கடன் விலக குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு வாரம் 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 கொண்டக்கடலை தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது உங்கள் தொழில் நஷ்டம், நீங்கள் எந்த துறையில் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றங்கள் இனி உருவாக லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு அதிபதியான ஸ்ரீரங்கநாத பெருமாளை தினமும் அவருக்கு வந்து அவருடைய திருநாமத்தை சொல்லி வழிபடுங்கள். வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் உண்டாகும்.
கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் 2025 இந்த புது வருடத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியாக செல்வ செழிப்போடு வாழ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம். கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பார்க்காத அவமானங்கள் கிடையாது. அதாவது எல்லா விதத்திலும் அவமானம், போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், கணவன் மனைவி பிரச்சனைகள், உறவுகள் மூலம் காயம், நண்பர்கள் மூலம் காயம், உங்களை எளிதில் பல பேர்கள் பணத்தால் ஏமாற்றி இருப்பார்கள். அதாவது துரோகங்கள் உங்களுக்கு நிறைய நடந்திருக்கும். நீங்கள் பட்ட அவமானங்கள் எல்லாம் விரைவில் விலகும். 2025 உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். Wish you happy new year. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா தெய்வங்களும் உலகத்தில் உள்ள கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் எல்லா மத கடவுள்களும் ஆசீர்வாதம் கொடுக்கட்டும். அருள் புரிந்து அவர்கள் தேவைகளை, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யட்டும். நன்றி, நன்றி. வாழ்க வாழ்க. வணக்கம்.